ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட ஒரு சின்ன ஒரு சத்தியத்தை வந்து உங்ககிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் அதில் 7வது வசனத்தை நம்ம வந்து வாசிக்கும் போது, எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருங்கள் அப்படின்னு வந்து இங்கே பேதுரு சொல்கிற காரியத்தை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. நான் இதை வந்து எதை அழுத்தி சொல்ல போகிறேன்னா, தெளிந்த புத்தி. இந்த தெளிந்த புத்திங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தெளிந்த புத்தி கிடைக்கணும்னா அது ஆண்டவர்கிட்ட இருந்து தான் நமக்கு வந்து கிடைக்க போகுது. அதை தான் வேதமும் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுறதிலே ஞானத்தின் ஆரம்பம் அப்படின்னு வந்து நம்ம வாசிக்கிறோம். அப்போ வந்து இன்றைக்கி வந்து கிறிஸ்துவ வாழ்க்கையில் இந்த தெளிந்த புத்திங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அந்த தெளிந்த புத்தி இல்லைன்னா நாம் என்ன செய்கிறோம்னு நமக்கே தெரியாத நம்ம செஞ்சிட்ருப்போம். நம்மளோட கிறிஸ்தவ வாழ்க்கையை நம்ம எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்னு கூட நம்ம தெரியாதையே, நமக்கு அறியாதையே நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னா கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது வந்து அந்தளவுக்கு ஒரு சமாதானம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் எனக்கு தேவையில்லாத குழப்பம் வந்துடுச்சு, எனக்கு கவலை வந்துடுச்சு, எனக்கு தடுமாற்றம், நான் என்ன செய்கிறதுன்று தெரியல அப்படின்னு சொல்கிறவங்ககிட்ட நான் என்ன சொல்லுவேன்னா, அவங்களுக்குள்ளே தெளிந்த புத்தி இல்லை. இந்த தெளிந்த புத்தி இல்லாததுனால தான் வீணாக ஒரு குழப்பம், வீணாக ஒரு கவலைக்குள்ளே உள்ளாயிடுறாங்க. கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு அப்படியே அங்கே வந்து இருக்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அதனால் இங்கே வந்து என்ன சொல்கிறேன்னா, பேதுரு தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இந்த தெளிந்த புத்தி பெறுவதற்கு நம்ம என்ன செய்யணும்? அது வந்து வேதம் என்ன சொல்லுதுன்னா, ஏசாயா 48வது அதிகாரம் அதில் வந்து 16ம் 17வது வசனத்தை வந்து நம்ம வாசிக்கும் போது, நீங்கள் என் சமீபத்தில் வந்து நான் சொல்வதை கேளுங்கள், நான் ஆதி முதற்கொண்டு அந்தரங்கத்தில் பேசவில்லை, அது உண்டான காலம் துவங்கி அங்கே நான் இருந்தேன், இப்பொழுதோ கர்த்தராகிய ஆண்டவரும் அவருடைய ஆவியும் என்னை அனுப்புகிறார். இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மேய்ப்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, புரோஜனமான இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே அப்படின்னு வந்து இங்கே சொல்கிறாரு. அதாவது உன்னை வழிநடத்துகிற தேவன் அவரே, நம்மளை வழிநடத்த போகிறவரும் அவர்தே. அதனால் நீ நடக்க வேண்டிய வழியில் உன்னை நான் வழி நடத்த போகிறேன், புரோஜனமான இருக்கிறத வந்து நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில் உன்னை வழி நடத்துவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து நமக்கு ஆலோசனை கொடுக்கறது யார்? கர்த்தர் தான். நம்மளை போதித்து வழி நடத்துகிறது யார்? தேவன் தான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ தான். அதுக்கு தான் அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது.
ஏசாயா 9வது அதிகாரம், அதில் 9வது வசனத்தை வாசிக்கும் போது, 9வது வசனம் இல்லை, சாரி, 6வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, ஏசாயா 9வது அதிகாரம் 6வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தர்த்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். இங்கே வந்து ஒரு பேரை நம்ம வந்து பார்க்குறோம், ஆலோசனை கர்த்தா. அப்போ வந்து நம்மளோட கிறிஸ்துவ வாழ்க்கையில் ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டுருச்சு, ஒரு குழப்பம் ஏற்பட்டுருச்சு, நம்ம என்ன செய்யணும், எப்படி நாம் ஜீவிக்கணும், எப்படி நம்ம ஆண்டவருக்காக செயல்படணும், எப்படி ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும் அப்படின்னுங்கிற நேரத்தில் நம்ம ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்கலாம். அவர் நம்மளை வழி நடக்க வேண்டிய வழியில் அவர் வழி நடத்தவும்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ அவரே நமக்கு வந்து ஒரு தெளிந்த புத்தி வந்து கொடுப்பாரு, தெளிந்த ஆலோசனை வந்து நமக்கு கொடுப்பாரு. ஒரு குழப்பமான நேரத்தில், ஒரு கலக்கமான ஒரு டைமில் நாம் தாராளமாக இயேசுக்கிட்ட போய் ஆலோசனை கேட்கலாமே. ஏன்னா அவருக்கு பேரே ஆலோசனை கர்த்தா அப்படின்னு வந்து இங்கே வேதம் வந்து சொல்லுது. அப்போ வந்து நம்ம ஒரு குழப்பமான நேரத்தில் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்காத ஒரு எடுக்க முடியலை அந்த ஒரு டைமில் நம்ம அழகாக போய் ஆண்டவர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்கலாம். அவருக்கு பேர் ஆலோசனை கர்த்தா அப்படின்னு போட்டிருக்குது. எனவே தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருப்போம், விழித்திருந்து ஜெபம் பண்ணுவோம் பேதுரு சொன்னது போல். ஏன்னா இந்த ஒரு விழித்திருந்து ஜெபம் செய்கிறதுனால தான் அந்த ஒரு தெளிந்த புத்தி நமக்கு இல்லாத இருக்குது. அதனால தான் வீணாக கலக்கம், வீணாக தடுமாற்றம், வீணாக ஒரு சோர்வுக்குள்ளே உள்ளாயிரும். அதனால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருப்போம். இந்த தெளிந்த புத்தி பெறுவதற்கு ஆண்டவரோட சமூகத்தை நாடுவோம், அனுதினமும் வேதத்தை வாசிப்போம். பரத்திலிருந்தே ஆண்டவர் நமக்கு தெளிந்த புத்தியை கொடுப்பாரு. நம்மளோட கிறிஸ்துவ வாழ்க்கையை வெற்றியாக ஓடி முடிப்போம். ஆமேன். God bless you.